எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட எட்டு மாதமாக பராமரித்து இது ஒன்பதாவது மாதம் பிறக்க போகுது. நம்ம குலைச்சதுலேருந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக, அதை பார்த்திங்கன்னா ஒரு சில பேக் கேமராவில் ஒரு சில வீடியோக்கள் காட்டியிருப்போம். இன்றைக்கி தான் வாழைய ஒரு அரை விளைச்சல் வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு மாதம் தை மாத கடைசியில் நமக்கு வெட்டும். இந்த பச்சை காய்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தை மாதம் வெட்டினா தான் ஓரளவு காசு கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி நம்ம கொண்டு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நமக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ், அதாவது வாழையை பற்றி நம்மளும் இங்கே நிறைய விஷயம் தெரியாததை அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் இப்போ நமக்கு ஒரு ஆறு சிப்பு, அதாவது ஆறு வருஷம் இந்த மாதிரியாக ஒரு சிப்பு ரெண்டு சிப்பு ஆறு சிப்புன்னு சொல்லுவோம். ஆறு சிப்பு நமக்கு போட்டிருக்கு. மழை வாங்கி வாழை பொதுவாகவே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சதுக்கு அப்புறமா குலைச்சிது அப்படின்னா இந்த மாதிரியாக ஏழு எட்டு சீப்பு வரைக்கும் வைக்கும். கொஞ்சம் அந்த வாழை தாரை பார்க்கும்போது நல்ல பார்வையாக இருக்கும். அதுக்கு தான் நமக்கு காசு அதிகமாக கிடைக்கும். அது போக எண்ணிக்கை, அப்புறம் வெயிட்டு, இப்போ ஃபுல்லாகவே எடை தான். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம பயங்கர கஷ்டம். கிட்டத்தட்ட எட்டு மாதமாகவே தாறுமாறான செலவு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தொடப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நெருங்கி வந்துட்டு ஒரு லட்சம் கிட்ட, ரொம்ப இல்லை, ஐநூறுரூவாவில் தான் போட்டிருக்கோம். அந்த கம்பு, அதாவது காற்றுல சாயாமல் இருக்கிறதுக்காக கம்பு போட்டிருக்கோம். அப்போவுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐம்பது வாழை, இப்போ பெஞ்ச மழையிலையும் புயல்லையும் ஒரு ஐம்பது வாழை பக்கம் போயிட்டு ஒரு பத்தாயிரரூவா வர நமக்கு நஷ்டம்தான். அது இயற்கை பேரழிவு, ஒன்றும் செய்ய முடியாது. அது போக பார்த்திங்கன்னா வாழை நமக்கு குலைச்சி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த குருத்து மேலே பக்கம் இருக்கும் வாழைப்பூ. அப்போது ஒரு கொக்கு உட்காந்தா கூட அந்த வாழை உடஞ்சிரும். அப்படி நமக்கு ஒரு வாழை மாத்திரம் அப்படி உடச்சி போட்டு கொக்கு, அதில் ஒரு வாழை சேதம். இப்படியே பார்த்திங்கன்னா அது போக நோய் அப்படியே நல்லாயிருக்கும். மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த குருத்து அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிரும். அதை நம்ம தினமுமே வந்து ரொம்ப கவனமாக வாழை குலைக்கிற வரைக்கும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். குழந்தைய பார்த்த மாதிரி ஓரளவு பராமரித்து ஒரு நல்ல முறையில் கொண்டு வந்திருக்கோம். லாபம் நஷ்டம் இங்கே கணக்கு கிடையாது, எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி அப்படின்னு போயிட்டே இருப்போம் விவசாயம் பண்ணுறதுல. அதுதான் ஒரு சில விஷயம் சொல்லுவோம். வாழை பெரும்பாலும் புதுசாக விவசாயம் பழகுற நண்பர்கள் வாழை விவசாயம் பண்ண ஆசைப்படாதீங்க. நல்லா பழகிட்டு ஃபைனலாக பண்ணுங்கள். நம்ம அடிக்கடி சொல்கிறது தான். ஏன்னா அங்கே செலவு அதிகம், அதுக்கான வருமானம் அதிகமாக இருக்கணும். செலவு பண்ணதை இல்லை தாறுமாறாக கடன் வாங்கி பண்ணோம்னா ஜெயிக்க முடியாது.
அப்புறமா அப்படி வாழை போட்டுட்டீங்க அப்படின்னா மறு வருஷமும் நீங்கள் கண்டிப்பாக, ஏன்னா அதிக நோய் தாக்கும், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறு வருஷம் நம்ம ஃபஸ்ட்டு வருஷம் போடும்போதை விட அடுத்த வருஷம் நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம மண்ணில் வச்ச மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் அந்த வருஷம் பிடிக்கும், மாட்டுச்சாணம் மறு வருஷம் தான் பிடிக்கும். அதனால் நம்ம மறு வருஷமும் வாழை ரெண்டாவது அடி ஒதுக்கி விட்டே ஆகணும். அப்போ தான் நமக்கு செலவு குறையும் ரெண்டாவது அடி ஒதுக்கும்போது. இப்படி ஒரு சில அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட நிறைய நம்மளும் கேட்டுக்கிட்டோம். அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா விளைச்சலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருந்தடிக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அடிக்கக்கூடாது. அடிச்சிட்டோம் அப்படின்னா அது கரெக்டான அந்த ஒரு மாதம் அப்படின்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு விளைச்சல் வந்துடும். ஒரு வேளை விலை இல்லை அப்படின்னா நம்ம ஒன்று போல் எல்லா வாழையும் விளைஞ்சிருக்கும், விலை இல்லாமல் போயிட்டுனா நமக்கு நஷ்டமாயிரும். அதனால் பெரும்பாலும் விளைச்சலுக்குன்னு மருந்து அடிக்கக்கூடாது. இது நமக்கு சொன்ன அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட டிப்ஸு. அதாவது தன் விளைச்சல்னு சொல்லுவாங்க, தானாகவே விளைய விட்டுறணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மொட்டு வாழைப்பூ இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பூ ஒரே நாளில் வந்து நூறு பூ வெட்டினோம். அப்படி பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பூ வரும்போது விட்டுறணும். நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீளமாக வந்ததுக்கு அப்புறமா அருவாள் கைட்டு ஒடிக்காமல் பெரும்பாலும் அருவாளை வச்சு வெட்டி விட்டோம் அப்படின்னா இந்த தண்டு பகுதியிலேருந்து காஞ்சி மேலே போகாது. இல்லை அப்படின்னா இந்த பக்கம் அப்படியே காஞ்சி வரும்போது என்ன ஆகும்னா இயற்கையாகவே பழுக்க ஆரம்பிச்சிரும் பழம் ஃபுல்லாக. அப்போது வவ்வா கடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. அதனால் பூ எல்லாம் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா எப்படியும் நமக்கு சேர்ந்தாப்பில் ஒரு ஐம்பது வாழை நூறு வாழை அப்படி குலைக்கும். அந்த நூறு வாழைக்கும் ஒரே நாளில் வந்து பூவை வெட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு குறைஞ்சது ஐம்பதுலேருந்து அறுபது மூடு ஒரே நாளில் வெட்டிட்டு போவாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரே நாள்லலாம் வாழையை வெட்ட முடியாது. ஒரு வாழை முன்ன ஒரு வாழை பின்ன அப்படின்னா இப்போ பார்க்கலாம். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம். அப்படியே ஒவ்வொரு வாழையும் முன்ன பின்ன தான் குலைச்சிக்கிட்டே வரும். அப்போ நமக்கு வித்தியாசப்படும். ஒரு ஐம்பது மூடு நூறு மூடு அந்த மாதிரியாக தான் வெட்டிட்டு போவாங்க. இந்த வாழையெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது பெரும்பாலும் பணக்காரங்க மாத்திரம்தான் போடுவாங்க அப்படின்னு. வாழையே பொதுவாகவே பார்த்திங்கன்னா பணம் அதிகமான செலவாகும். அப்போ கிராமம் அப்படின்னு சொன்னால் நிறைய வசதி படைச்சவங்க மாத்திரம்தான் வாழை போட முடியும். ஏன்னா வாழை வாழவும் வைக்கும் தாழவும் வச்சிரும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த வாழையை ரெடி பண்ணுறதுக்கே நமக்கு நூறுரூவா பக்கம் செலவாயிரும். இந்த கம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாங்கி புதுசாக வாங்கி ஏற்றி இறக்கி மறுபடி வயலில் கொண்டு வந்து சுமந்து கொண்டு வந்து இந்த மாதிரியாக கூலி போட்டு இந்த மாதிரியாக கெட்டதுக்கு மாத்திரமே நமக்கு ஒரு நூறுரூவா வந்துடும். ஒரு கம்பு விலையே வாடகை எல்லாம் சேர்த்து நம்ம வயலுக்குள்ளே வரும்போது ஒரு கம்போட விலை நூறுரூவாய்க்கு மாறிடும். அப்போ வாழைக்கு நூறுரூவா, இதுக்கு நூறுரூவா, இரநூறுவா. நம்ம சொன்ன அந்த ஒரு லட்ச ரூபா கணக்கு வந்துட்டு அது போக பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்ப்ரே பண்ணோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா குருத்தில் புழு இருந்துச்சு, அந்த மாதிரியான விஷயத்துக்கு மருந்து ரெண்டு வாட்டி இந்த அண்டிக்கரையான்னு சொல்லுவாங்க வேர் பகுதியில், அதுக்கு ஸ்ப்ரே பண்ணோம். அப்புறம் ஒரு ரெண்டு வாட்டி கரைச்சி ஊற்றினோம். இந்த மாதிரியாக தாறுமாறான செலவு பண்ணியிருக்கோம். வாழையை புதுசாக விவசாயம் பழகும் நண்பர்கள் ரொம்ப பொறுமையாக நல்லா பழகிட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு புயல் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் இயற்கை பேரழிவுகள்லாம் பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வராது, எதிர்பாராத நேரத்தில் வந்துடும். அதனால் நம்ம பல நாள் சேர்த்துருக்கலாம் முடியாது விவசாயத்தில். ரிஸ்க் எடுத்து பண்ணின அந்த ஒரு வருஷ பயிர் அப்படிங்கிறனால ரொம்ப பொறுமையாக யோசித்து பண்ணணும். அப்படின்னா அந்த புயல் அதாவது கரா கடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா போன மாதத்தில் பன்னெண்டாம் தேதி என்னமோ நம்ம காலையில் வந்தோம். பதிமூணாம் பன்னெண்டாம் தேதி ஆரம்பித்த மழை பதிமூணாம் தேதி காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு வந்தோம். மழை ஃபுல்லாகவே. மொதல் நாள் நைட்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டாம் தேதி ஐம்பது வாழையை சாய்ச்சிட்டு இங்கே பார்க்கலாம். இங்கனே ஒரு மூணு வாழை ஒரே இடத்துல மூணு வாழையை சாய்ச்சி போட்டு இப்படி பார்த்திங்கன்னா சுற்றி வய ஃபுல்லாக ஒரு ஐம்பது வாழை சாய்ச்சிட்டு அப்போ காலையில் ஒம்பது மணிக்கு வந்து சாயங்காலம் மூன்றரை வரைக்கும் மதியானம் சாப்பாடு சாப்பிடாம நின்று, அப்பவும் பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு மேலே சரியான இடியோட மழை வந்தது. அப்பாவே தேடி வந்துட்டாப்புல என்னை கூப்பிட்றதுக்கு. ஒத்தையிலேயே நின்று நம்ம கம்பு போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கம்பு வாழைக்கு போட்டு கட்டி வச்சோம் இந்த மாதிரியாக. அதனால் கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஃபுல்லாகவே மழையில் நனைஞ்சிக்கிட்டே நின்று கட்டினோம். அடுத்து வந்த புயல்கள்லேயும் காற்றுலேயும் கொஞ்சம் பாதிக்காமல் இருக்குது. நம்ம கட்டினதுக்கு போக பார்த்திங்கன்னா திரும்ப அறநூறுவா சம்பளம் கொடுத்து மறுபடி கட்ட சொல்லியிருக்கோம். நம்ம கம்பை ஊனி ஒரு கட்டு கட்டினோம். திரும்ப பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு இப்போ மூணு கட்டு. கீழ்கட்டு நம்ம கட்டினோம், ரெண்டு கட்டு இப்போ அப்பா வந்து கட்டியிருக்காப்புல. எல்லாமே காசு தான், பணம். அதனால தான் சொல்லியிருக்காங்க பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு. பணம் கொடுத்தாலும் இங்கே விவசாய விலைக்கு இப்போல்லாம் நிறைய ஆட்பற்றாக்குறை, ஆட்கள் கிடைக்க மாட்டேங்காங்க. அது போக அவ்வளோ சீக்கிரம்லாம் எந்த தொழிலையும் நம்ம முன்னேறவும் முடியாது. போட்டி பொறாமைகள் அதிகம். அது தொழிலில் மாத்திரம் இல்லை, விவசாயத்துலேயும் இருக்கும். இதையெல்லாம் நம்ம பொறுமையாக கையாள தெரிஞ்சிருக்கணும். எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதாவது பார்த்திங்கன்னா அங்கே நம்ம கம்பெனிலேயே வேலை பார்த்துருப்போம். அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே காடு கரையில் நிம்மதியாக இருக்கலாம்னு நினப்போம். இங்கே அதையும் தாண்டி பிரச்சனைகள் வரதான் செய்யும். பொறுமை நமக்கு கை கொடுக்கும். பொறுமையே பெருமைன்னு சொல்லிட்டு எந்த நேரமும் எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் விடுபடலாம். அப்படி இந்த மாதிரியாக நம்ம நிறைய செய்திகளை கேட்டுக்கிட்டே இருக்கோம். பொறுமையாக போவோம் அப்படின்ட்டு எது வந்தாலும் தாங்கி கொள்ளும் ஒரு மனசோடு தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லாபம் வந்தாலும் ஏற்றுக்கிடணும், நஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிடணும். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்லுற மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம துணிஞ்சு தான் விவசாயம் பண்ணணும். தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நஷ்டங்கிறது வரும் போகும், லாபமும் வரும் போகும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம எதையும் கண்டுக்கிடக்கூடாது. நடக்கிறது நடக்குன்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையோடு போராடிக்கிட்டே இருப்போம். நல்லதே நினச்சோம்னா நல்லதே நடக்கும். நல்ல விலைக்கு போகும். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாழைக்கு இரநூறுவா செலவாயிருக்கு. நமக்கு எவ்வளோ கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம எதிர்பார்த்துருக்கத வெட்டுற அன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த ரேட்டு கிடச்சிதா அப்படிங்கிறதையும் அடுத்து ஒரு வீடியோவாகவே அப்லோட் பண்ணிடுவோம். அடுத்த மாதம் வெட்டணும். வெட்டினா கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அந்த அமௌண்ட்டு கிடைக்கும். செலவு பண்ணதை எடுக்கவே பெரிய பாடாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.